மீ உங்கள் புமாவோட அன்பான வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் அக்டோபர் பதினேழு, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி அறிந்து கொள்வோம். வாருங்கள், இன்று உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் ஆரம்பிக்கலாம். பஞ்சாங்கம் அக்டோபர் பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, வெண் கார்த்திகை கிருஷ்ணபட்சம் ஏகாதசி திதி இன்று காலை பதினோரு மணி பன்னிரண்டு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு துவாதசி திதி தொடங்கி அக்டோபர் பதினெட்டாம் தேதி மதியம் பன்னிரண்டு மணி பத்தொன்பது நிமிடம் வரை தொடரும். ஓமாம் நட்சத்திரம் மகம் நட்சத்திரம் இன்று மதியம் ஒரு மணி ஐம்பத்து ஏழு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு பூரம் நட்சத்திரம் தொடங்கி அக்டோபர் பதினெட்டாம் தேதி மதியம் மூன்று மணி நாற்பத்து ஒன்று நிமிஷம் வரை தொடரும். யோகம் சுக்கீல யோகம் இன்றுக்கு மதியம் இரண்டு மணி பத்து நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு பிரம்ம யோகம் தொடங்கி அக்டோபர் பதினெட்டாம் தேதி இரவு ஒன்று மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை இருக்கும். கரணம் பாலவ கரணம் இன்று காலை பதினோரு மணி பன்னிரண்டு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு காலவ கரணம் தொடங்கி இரவு பதினோரு மணி நாற்பத்து இரண்டு நிமிஷம் வரை தொடரும். பின்னர் தைத்துல கரணம் தொடங்கி அக்டோபர் பதினெட்டாம் தேதி மதியம் பன்னிரண்டு மணி பத்தொன்பது நிமிடம் வரை இருக்கும். அசுப காலம் இராகு காலம் இன்று காலை பத்து மணி நாற்பத்து ஆறு நிமிடம் முதல் மதியம் பது பன்னிரண்டு மணி பன்னிரண்டு நிமிடம் வரை இருக்கும். யமகண்ட காலம் மதியம் மூன்று மணி நான்கு நிமிடம் முதல் நான்கு மணி இருபத்து ஒன்பது நிமிடம் வரை இருக்கும். குளிகை காலம் காலை ஏழு மணி ஐம்பத்து நான்கு நிமிடம் முதல் ஒன்பது மணி இருபது நிமிடம் வரையாக இருக்கும். துர்முகூர்த்த காலம் காலை எட்டு மணி நாற்பத்து ஆறு நிமிடம் முதல் ஒன்பது மணி முப்பத்து ஒன்று நிமிடம் வரை மற்றும் மதியம் பன்னிரண்டு மணி முப்பத்தைந்து நிமிடம் முதல் ஒரு மணி இருபது நிமிடம் வரை இருக்கும். வர்ஜ்ய காலம் இன்று இரவு பத்து மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி பதினைந்து நிமிடம் வரை அக்டோபர் பதினெட்டாம் தேதி நள்ளிரவு வரை இருக்கும். சுப முகூர்த்தம் பிரம்மா முகூர்த்தம் காலை நான்கு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பது நிமிடம் வரை இருக்கும். அமிர்த காலம் இன்று காலை பதினோரு மணி இருபத்து ஐந்து நிமிடம் முதல் மதியம் ஒரு மணி ஆறு நிமிடம் வரை இருக்கும். அபிஜித் முகூர்த்தம் பதினோரு மணி நாற்பத்து ஒன்பது நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி முப்பத்து ஐந்து நிமிடம் வரை இருக்கும். ஆனந்தாதி யோகம் காண யோகம் இன்று மதியம் ஒரு மணி ஐம்பத்து ஏழு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு சித்தி யோகம் தொடங்கும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரியோதயம் காலை ஆறு மணி இருபத்தி எட்டு நிமிடத்திற்கும் சூரியாஸ்தமனம் மாலை ஐந்து மணி ஐம்பத்து ஐந்து நிமிடத்திற்கும் நிகழும். சந்திரோதயம் இரவு இரண்டு மணி முப்பத்து ஒன்பது நிமிடத்திற்கும் சந்திராஸ்தமனம் மதியம் மூன்று மணி முப்பத்து ஒன்பது நிமிடத்திற்கும் நிகழும். சூரியன் இன்று மதியம் ஒரு மணி நாற்பத்து ஐந்து நிமிடம் வரை கன்னிராசியில் இருப்பார். அதன் பிறகு துலாம் ராசிக்குள் பிரவேசிப்பார். சந்திரன் இன்று நாள் முழுவதும் சிம்ம ராசியில் சஞ்சாரம் செய்வார். நும் இன்றைய அதிர்ஷ்ட நிறம் இவ்வெள்ளை. இன்றைய அதிர்ஷ்ட எண் மூன்று. வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம்.
அக்டோபர் பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை நாகின்ஸ்கி உங்கள் குடும்பத்துடன், குறிப்பாக தாயுடன் நெருக்கமாக இணைவதற்கான சிறந்த நாள். வீட்டு திருத்தங்கள், புதுப்பிப்புகள் அல்லது புதிய யோசனைகளில் அவர்களின் அனுபவமும் வழிகாட்டலும் உங்களுக்கு பெரும் ஆதரவை தரும். குடும்ப உறவுகளில் செலவிடும் நேரம் உங்களுக்கு பாதுகாப்பையும் மன அமைதியையும் உருவாக்கும். மேலும் இன்று புதிய முயற்சிகளுக்கு தொடக்கமாக அமைந்திருக்கின்றது. உங்கள் திறன்களையும் ஆற்றலையும் சரியான வழியில் செலவிடுங்கள். ஏனெனில் உளவு திறனில் குழப்பம் அல்லது நிறைவேறாத ஆசைகள் இருந்தாலும் கவனமாக மற்றும் மனசாட்சி வழிகாட்டியுடன் எடுத்த முடிவுகள் வெற்றியை உங்களிடம் கொண்டு வரும். வாழ்க்கை சவால்களை நிறுத்துவதாக தோன்றினாலும் நம்பிக்கை மற்றும் பொறுமை உங்களை மீண்டும் முயற்சிக்க தூண்டும். உங்கள் கடின உழைப்பும் உள்ளுணர்வும் உங்களுக்கு அங்கீகாரமும் வெற்றியும் தரும். முடிவெடுக்கும்போது அறிவோடும் தர்க்கத்தோடும் மட்டுமல்லாமல் உங்கள் இதயத்தின் குரலும் தாயின் அறிவுரையும் முக்கியத்துவம் பெற வேண்டும். இந்த சிந்தனை வழிதான் உங்கள் வாழ்வில் உண்மையான பயனையும் மகிழ்ச்சியையும் கொண்டு வரும். எதிர்கால வெற்றிக்கும் பெரிய வாய்ப்புகளுக்கும் சில நேரங்களில் தற்போதைய சிறிய வசதிகளையும் சந்தோஷங்களையும் விட்டுவிட வேண்டிய கட்டாயம் பற்றாரம் ஏற்படும். ஏனெனில் முயற்சி இல்லாத இடத்தில் எந்த சாதனையும் கிடையாது. மேலும் அதிக ஆசைகள் வாழ்க்கையின் சிறிய மகிழ்ச்சிகளை ஒழித்துவிடும். வீட்டில் பணப்பற்றாக்குறை, குறுகிய தடைகள் அல்லது பிற சிரமங்கள் வந்தாலும் அவற்றை புத்திசாலித்தனமாகவும் பொறுமையுடனும் சமாளிக்க வேண்டும். இந்நேரங்களில் உங்கள் குடும்பத்தினருடன் திறந்த மனத்துடன் கலந்துரையாடுங்கள். அவர்களின் அறிவுரையை கேளுங்கள். பிரச்சனைகளை உள்ளே தள்ளி போடாதீர்கள். நண்பர்கள், அக்கம்பக்க உறவுகளோடு உறவுகளை மேம்படுத்த முயற்சி செய்யுங்கள். ஆனால் சிறு வாக்குவாதங்கள், சண்டைகள் வீட்டிலும் மனப்பாங்கிலும் பதற்றத்தை உருவாக்கும் என்பதால் அவற்றை தவிர்க்குங்கள். இது வந்து உங்களோட மனநிலை, கவலை, விரக்தி போன்றவற்றை துடைக்கும் நேரம். ஓய்வு மற்றும் பொழுதுபோக்கு அவசியம். அதனால் உங்கள் பிடித்த வெப் சீரிஸை பார்த்து மனதுக்கு ஓய்வு கொடுத்து மீண்டும் உற்சாகம் மற்றும் வலிமை பெறுங்கள். உங்கள் வாழ்க்கை துணையின் கோரிக்கைகள் சில நேரங்களில் மன அழுத்தத்தை உண்டாக்கினாலும் பொறுமை மற்றும் புரிதலுடன் நிலையை கையாள்வது முக்கியம். நீங்கள் சேர்ந்துள்ள சமூகத்திலும் அமைப்பிலும் செயல் பங்கேற்பு வெளிப்படையான மனநிறைவு, டப தன்னம்பிக்கை ஆகியவற்றை உங்களுக்கு அளிக்கும். இளைஞர்கள் எதிர்காலத்தை விழிப்புடன் அணுக வேண்டும். ஏனெனில் சவால்கள் பெரும்பாலும் வளர்ச்சி மற்றும் மாற்றத்திற்கான வாய்ப்புகளை தருகின்றன. அவற்றை அறிவுடனும் புத்திசாலித்தனத்துடனும் ஏற்றுக்கொள்வது பயனாக இருக்கும். தெளிவான நேர்மையான உரையாடல்கள் சிலரை சற்றே குழப்பக்கூடியதாக இருக்கலாம். ஆனால் இவை உறவுகளை வலுப்படுத்தி பரஸ்பர புரிதலை வளர்க்கும். குடும்பத்தில் தோன்றும் சிறு தகராறுகளை நேரத்தில் சமாளித்து உறவுகளை நிலைத்திருக்கச் செய்யுங்கள். ஆரோக்கியம் குறித்து கவனமாக இருங்கள். புதிய சிகிச்சைகள், மருந்துகள் குறித்து ஆராய்ந்து ஏற்றுக்கொள்ளுங்கள்.
குறிப்பாக குறைந்த இரத்த அழுத்தம் போன்ற பிரச்சனைகளை புறக்கணிக்காதீர்கள். பணப்பரிவர்த்தனைகளில் சிக்கனமாக இருக்கவும். ஏதேனும் தவறு உறவுகளில் பதற்றத்தை உருவாக்கக்கூடும். வீட்டில் பெரியவர்களை மதித்து கவனித்து மாணவர்கள் படிப்பில் அலட்சியப்படாமல் கடுமையாக முயற்சி செய்ய வேண்டும். ஏனெனில் சரியான முயற்சிதான் எதிர்கால வெற்றியும் மன திருப்தியையும் தரும். இன்று உங்கள் பயணம் வீட்டிற்கும் வாழ்க்கை துணைக்கும் மீராகு மயமாக இருக்கிறது. எனவே எதிர்பார்ப்புகள் பொன்னு அல்லது குழப்பங்களில் வந்து சிக்காமல் உங்களோட அன்பையும் கவனத்தையும் வெளிப்படையாக பார்த்து வெளிப்படுத்துங்கள். ஏனெனில் சில நேரங்களில் ஒரு சிறிய புன்னகை கூட பெரிய தாக்கத்தை உருவாக்கும். உங்கள் துணையுடன் நேரம் செலவிடுங்கள். புதுமையான நினைவுகளை உருவாக்குங்கள். உறவுக்கு புதிய தொடக்கத்தை கொடுத்து அதனை ஆழமாகவும் வலுவாகவும் மாற்றுங்கள். அன்பான வார்த்தைகள், சிறிய கவனச் சைகைகள் உறவுகளில் புதிய சுவாரஸ்யத்தையும் நெருக்கத்தையும் கொண்டு வரலாம். இதயத்தின் கதவுகளை திறக்க தயார் நிலையில் இருங்கள். விரைவில் நல்ல செய்திகள் உங்களை காத்திருக்கும். செவ்வாய் கிரகம் உங்கள் காதல் உணர்வுகளையும் விருப்பங்களையும் ஊக்குவித்து தன்னம்பிக்கையும் பொறுமையும் உங்கள் துணைக்கு நெருக்கத்தை அதிகரிக்கும். இன்று உங்கள் உறவில் அன்பும் புரிதலும் உணர்ச்சி ஆழமும் முன்னுரிமை பெறும் நாள். இது உங்கள் பிணைப்பை புதிய உற்சாகத்தாலும் சக்தியாலும் நிரப்பும். தேநீரில் சிறிய ஒரு இனிப்பு கூட அதனை முழுமையாக சுவையடையச் செய்வதைப் போல் இன்று உங்கள் காதல் மற்றும் ஓர் ரொமான்ஸ் வாழ்க்கையும் மகிழ்ச்சியுடனும் உற்சாகத்துடனும் நிரம்பும். வீட்டில் சூழல் அமைதியாகவும் இனிமையாகவும் இருக்கும். ஆனால் வெளியிலிருந்து வரும் சிறு சின்ன சவால்களை பொறுமையுடனும் சிந்தனையுடனும் கையாளுங்கள். வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள் மற்றும் கூட்டாண்மைகள் உங்கள் நன்மைக்காக மாறக்கூடும். சிறிய தவறான புரிதல்கள் பெரிய மன அழுத்தத்திற்கு வழிவிடாது என்பதால் வெளிப்படைத்தன்மையை பேணுவது அவசியம். தொழில் வாழ்க்கையில் உங்கள் கவனம் நேர்மறையாகவும் செயல் மிகுதியானதாகவும் இருக்கும். குறிப்பாக விவசாயம், இயற்கை சார்ந்த பணிகள் இன்று சிறந்த பலன்களை தரும். வீட்டில் பழுது பார்ப்பு அல்லது புதுப்பித்தலுக்கு சில செலவுகள் ஏற்படலாம். சிறிது பணத்தை முன்னதாக சேமித்து வைப்பது புத்திசாலித்தனமான முடிவு. ஒட்டுமொத்தமாக நேர்மறையான சிந்தனை, சரியான முடிவுகள் மற்றும் நன்றாக ஒழுங்குபடுத்தப்பட்ட செயல்திறன் மூலம் உங்கள் வீடு, காதல் மற்றும் வேலை எல்லா துறைகளிலும் சமநிலையையும் மகிழ்ச்சியையும் நிலைநாட்ட முடியும். இன்று உங்கள் நட்சத்திரம் அதிர்ஷ்டமான வாய்ப்புகளையும் புதிய தொடக்கங்களையும் உங்களிடம் கொண்டு வருகிறது. இது உங்கள் வாழ்க்கையில் நேர்மறையான மாற்றங்களை உருவாக்கும் சிறந்த நாள். புதிய தொழில்நுட்பங்கள், ஆக்கப்பூர்வமான யோசனைகள் மற்றும் திட்டங்களில் முழுமையாக கவனம் செலுத்துங்கள். ஏதேனும் தவறு நிகழ்ந்தாலும் அதனை சாதாரணமாக பாராமல் அதை ஒரு கற்றல் வாய்ப்பாக கருதுங்கள். எதிரிகள் அல்லது சவால்களை புறக்கணிப்பது நல்லது அல்ல.
அதனால் உங்கள் மனதை தெளிவாகவும் நிலைத்தமாகவும் வைத்திருங்கள். பணியிடத்தில் சில நேரங்களில் சிக்கலாக அல்லது குழப்பமாக உணரலாம். ஆனால் உங்கள் ஆர்வம் மற்றும் கற்பனை திறனுடன் அந்த சூழலை உங்களுக்கே பயனுள்ள அனுபவமாக மாற்ற முடியும். கிரகங்களின் எதிர்மறை தாக்கங்களால் இன்று பெரிய முடிவுகளை எடுத்தல் தவிர்க்கப்பட வேண்டும். நிதி விஷயங்களில் திடீர் மாற்றங்களுக்கு எச்சரிக்கையாக இருங்கள். குடும்பத்தினரிடமிருந்து கிடைக்கும் உதவியும் ஆதரவும் கடினமான பணிகளை எளிதில் முடிக்க உதவும். மொத்தமாக பொறுமை, புரிதல் மற்றும் அதிர்ஷ்டத்தை முன்னிலைப்படுத்தியுள்ளீர்கள் என்றால் இன்று தோன்றும் சவால்களை நீங்கள் வெற்றிகரமாக சமாளிக்க முடியும். இன்றைய நாள் உங்கள் குடும்பத்திற்கும் வீட்டிற்கும் சிறப்பு வாய்ப்புகளை தரு தருகிறது. இது உங்களோட குடும்பத்தின் ஒற்றுமையையும் மகிழ்ச்சியையும் வலுப்படுத்தும். ஏற்கனவே தடைப்பட்ட பணம் திரும்ப பெறப்படக்கூடும். மேலும் புதிய முதலீடுகளுக்கு இது சாதகமான நேரம். ஆரோக்கியம் ஃபாங்மியன் இன்று சுறுசுறுப்பாக இருக்க உடற்பயிற்சி, யோகா அல்லது புதிய பயிற்சி வகுப்புகளை தொடங்க சிறந்த நாள். உங்கள் சகிப்புத்தன்மையை அதிகரிக்கவோ உடல் எடையை குறைக்கவோ நினைத்தால் இன்று ஆரம்பித்தல் மிக நன்மை புரியும். உடல் நலம் தொடர்பான தீர்மானங்களை உறுதியாக செயல்படுத்தவும் அவற்றை நிறைவேற்றுவதற்கான உற்சாகத்தை பெறவும் இன்றைய நாள் உங்களுக்கு உதவும். இன்றைய நாள் நிதி ரீதியாக ஒரு கலவையான நாளாக இருக்கும். ஆனால் சரியான நேரத்தில் எடுக்கப்படும் முடிவுகள் நீண்ட காலத்திற்கு நன்மை பயக்கும். இன்றைக்கு சூரியன் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்குள் பிரவேசிக்கிறார். துலாம் சங்கராந்தி ஆ வாட்டர் வைஸ்ட். இது நீங்கள் அவசரப்படாமல் இருந்தால் புதிய நிதி தொடக்கங்கள், முதலீடுகள் மற்றும் கூட்டாண்மைக்கு ஒரு நல்ல அறிகுறியாகும். முதலில் முதலீடு மற்றும் செல்வ மேலாண்மை. ஏகாதசி திதி மற்றும் வெள்ளிக்கிழமை ஆகிய இரண்டும் பணம் தொடர்பான முடிவுகளில் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை குறிக்கின்றன. இன்றுக்கு ராகு காலம் காலை பத்து மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் முதல் மதியம் பன்னிரண்டு மணி பன்னிரண்டு நிமிடம் வரை இருப்பதால் இந்த நேரத்தில் எந்த விதமான முதலீடு, பண பரிவர்த்தனை அல்லது ஆஃப் ஆஃப் ஆன்லைன் பரிவர்த்தனைகளை தவிர்க்கவும். மதியத்திற்கு பிறகான நேரம் குறிப்பாக அபிஜித் முகூர்த்தத்திற்கு காலை பதினொன்று நாற்பத்து ஒன்பது மணி மதியம் பன்னிரண்டு முப்பத்து ஐந்து மணி பிறகு நிதி திட்டங்களை மறு ஆய்வு செய்ய சாதகமாக இருக்கும். இரண்டாவது வியாபாரம் மற்றும் லாபத்திற்கான வாய்ப்புகள். சந்திரன் சிம்ம ராசியில் இருக்கிறார். இது தலைமைத்துவம், தன்னம்பிக்கை மற்றும் பகட்டுடன் தொடர்புடையது. இதன் காரணமாக இன்று வர்த்தகர்கள் தங்கள் தயாரிப்பு, சேவை அல்லது பிராண்டின் விளக்கக்காட்சியில் கவனம் செலுத்த வேண்டும். பூரம் நட்சத்திரத்தின் தாக்கத்தால் சந்தையில் ஈர்ப்பு அதிகரிக்கக்கூடும். எனவே வாடிக்கையாளர்களுடனான தொடர்பு மற்றும் விளம்பரம் மூலம் நன்மை கிடைக்கும். இருப்பினும் அதிகப்படியான செலவுகளை தவிர்க்கவும். ஏனெனில் நாள் முடிவில் தைதுல கரணத்தின் தாக்கம் உங்கள் திட்டங்களை மெதுவாக்கக்கூடும். மூன்றாவது தொழில் மற்றும் வேலை தொடர்பான நிதிநிலை. கலை, அழகு, ஃபேஷன், ஊடகம் அல்லது சொகுசு பொருட்களுடன் தொடர்புடையவர்களுக்கு இன்றைய நாள் நன்மை பயக்கும்.
துலாம் சங்கராந்தியின் தாக்கத்தால் புதிய தொழில் முறை வழமொழின் முறை வாய்ப்புகள் திறக்கப்படலாம். நீங்கள் சம்பள உயர்வு அல்லது போனஸ் எதிர்பார்க்கிறீர்கள் என்றால் உங்கள் மேலதிகாரிகளுடன் பணிவாக பேசுங்கள். அவர்களிடமிருந்து நேர்மறையான பதிலை பெற வாய்ப்புள்ளது. நான்காவது, செலவு மற்றும் பண இழப்பிலிருந்து எச்சரிக்கை. சுக்கீல யோகம் மற்றும் அதைத் தொடர்ந்து வரும் பிரம்ம யோகம் இன்று ஒரு மத அல்லது ஆன்மீக காரியத்திற்காக செய்யப்படும் செலவு நல்ல பலன்களை தரும் என்பதை குறிக்கிறது. ஆனால் யமகண்ட காலத்தில் ஹசோஸ் மதியம் மூன்று மணி நான்கு நிமிடத்திற்குள், மாலை நான்கு மணி இருபத்து ஒன்பது நிமிடத்திற்குள் மற்றும் துர்முகூர்த்தத்தில் மதியம் பன்னிரண்டு மணி முப்பத்து ஐந்து நிமிடத்திற்குள் மம் மதியம் ஒன்று மணி இருபது நிமிடத்திற்குள் எந்த ஒரு பெரிய நிதி முடிவையும் எடுக்க வேண்டாம். ஏனெனில் குழப்பம் அல்லது தவறான தகவலால் இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. ஐந்தாவது, பண வரவு மற்றும் அதிர்ஷ்டத்திற்கான நேரம். நீங்கள் செலுத்த வேண்டிய தொகையை வசூலிக்க அல்லது நிலுவையில் உள்ள ஒப்பந்தத்தை முடிக்க நினைத்தால் இன்று மாலை நான்கு முப்பது மணிக்கு மேலுள்ள நேரம் நன்மை பயக்கும். சந்திரனின் நிலை உங்கள் தன்னம்பிக்கையை அதிகரிக்கிறது. இதன் மூலம் மற்றவர் மற்றவர்களால் உங்கள் பேச்சை கேட்க வைப்பதில் வெற்றி பெறுவீர்கள். இன்று வெள்ளிக்கிழமை. இது லட்சுமி தேவி மற்றும் அனதார அழகின் காரக கிரகமான சுக்கிரனின் நாளாக கருதப்படுகிறது. சந்திரன் சிம்ம ராசியிலும் சூரியன் துலாம் ராசியிலும் பிரவேசிக்கும் நிலையில் இருப்பதால் இன்றைய நாள் சமநிலை, நடைமுறை ஞானம் மற்றும் தன்னம்பிக்கையுடன் தொடர்பாய தொடர்புடையது. ஏகாதசி திதி என்பதால் இன்று மனதையும் எண்ணங்களையும் தூய்மையாக வைத்திருக்க வேண்டியது அவசியம். இன்றைய தினத்திற்கு ஏற்ப நீங்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டிய நான்கு செயல்களும் தவிர்க்க வேண்டிய நான்கு செயல்களும் காரணங்களுடன் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. இன்று என்ன செய்ய வேண்டும்? ஒன்று, லட்சுமி தேவியை வணங்கி தான தர்மம் செய்யுங்கள். வெள்ளிக்கிழமையன்று லட்சுமி தேவியை பூஜிப்பதும் ஏழைகளுக்கு வெள்ளை உடை, அரிசி அல்லது இனிப்புகளை தானம் செய்வதும் நிதி நிலைத்தன்மையை கொண்டு வரும். ஏகாதசி திதி என்பதால் இந்த புண்ணியம் பன்மடங்கு பெருகும். இன்றைய பிரம்ம யோகம் இந்த பூஜையை மேலும் சக்தி வாய்ந்ததாக ஆக்குகிறது. இரண்டாவது, நிதி திட்டங்கள் மற்றும் சேமிப்பை பற்றி சிந்தியுங்கள். இன்றைய நாள் முதலீடுகளை தொடங்குவதை விட பழைய நிதி திட்டங்களை மறு ஆய்வு செய்வதற்கு சிறந்தது. சந்திரன் சிம்ம ராசியில் இருப்பதால் முடிவெடுக்கும் திறன் அதிகரிக்கும். மேலும் உங்கள் நிதி நிலையை நீங்கள் சரியாக பகுப்பாய்வு செய்ய முடியும். இது நீண்டகால லாபத்திற்கு உதவியாக இருக்கும். மூன்றாவது, உறவுகள் மற்றும் கூட்டாண்மைகளில் இனிமையை பேணுங்கள். துலாம் சங்கராந்தியின் தாக்கம் சமநிலையையும் நடத்தையில் மென்மையையும் கொண்டு வரும். நீங்கள் வியாபாரத்தில் இருந்தால் ஒரு கூட்டாளி அல்லது வாடிக்கையாளருடன் பேச்சுவார்த்தை நடத்த அல்லது கருத்து வேறுபாடுகளை தீர்க்க முயற்சி செய்யுங்கள். இது எதிர்காலத்தில் லாபத்திற்கான வாய்ப்பை அதிகரிக்கும். நான்காவது, சுகாதாரம் மற்றும் அழகில் கவனம் செலுத்துங்கள். வெள்ளிக்கிழமையின் அதிபதி சுக்கிரன் கிரகம் அழகு மற்றும் கவர்ச்சியின் சின்னமாகும்.
இன்று உங்கள் பணியிடம் மற்றும் வீட்டில் சுகாதாரத்தை பேணுங்கள். உங்களை அலங்கரித்துக் கொள்ளுங்கள். இது மனத்தெளிவையும் நேர்மறை ஆற்றலையும் ஈர்க்கிறது. இது நிதி முடிவுகளை மேம்படுத்துகிறது. இன்று என்ன செய்யக்கூடாது? மூ ஒன்று ராகு காலத்தில் எந்த ஒரு நிதி அல்லது புதிய வேலையையும் தொடங்க வேண்டாம். இன்று ராகு காலம் காலை பத்து மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் முதல மதியம் பன்னிரண்டு மணி பன்னிரண்டு நிமிடம் வரை உள்ளது. அஸ்தாம் இந்த நேரத்தில் எந்த ஒரு புதிய ஒப்பந்தம், பணப்பரிமாற்றம் அல்லது ஷாப்பிங் செய்வதை தவிர்க்கவும். ஏனெனில் ராகு குழப்பத்தையும் நிச்சயமற்ற தன்மையையும் உருவாக்குகிறது. இது நிதி இழப்புக்கு வழிவகுக்கும். இரண்டாவது, வாக்குவாதம் அல்லது பகட்டுகளில் ஈடுபடாதீர்கள். சந்திரன் சிம்ம ராசியில் இருப்பதால் தன்னம்பிக்கை சில நேரங்களில் அகங்காரமாக மாறக்கூடும். இன்று உங்கள் கருத்தை மற்றவர்கள் மீது திணிப்பதை தவிர்க்கவும் அல்லது விவாதம் செய்வதை தவிர்க்கவும். இது மற்ற உறவுகளை கெடுக்கும். மேலும் வியாபாரத்தில் மறைமுக இழப்பை ஏற்படுத்தக்கூடும். மூன்றாவது, தேவையற்ற செலவுகளை தவிர்க்கவும். வெள்ளிக்கிழமையன்று அழகு மற்றும் பௌத்திக சுகம் டிஆர்பிஎச் அதக் பெருகுதூண்டி. ஆனால் ஏகாதசி திதி கட்டுப்பாடு மற்றும் தியாகத்தின் சின்னமாகும். எனவே இன்று ஆடம்பரம் அல்லது பகட்டுக்காக பணத்தை செலவிடுவது எதிர்காலத்தில் நிதி சமநிலையின்மையை கொண்டு வரக்கூடும். நான்காவது, சிந்திக்காமல் முதலீடு செய்யவோ அல்லது கடன் கொடுக்கவோ வேண்டாம். பூரம் நட்சத்திரத்திற்கு பிறகான நேரம் உணர்ச்சி பூர்வமான முடிவுகளை பாதிக்கக்கூடும். இன்று யாருடைய உணர்ச்சிகளிலும் அடிபணிந்து பணம் கடன் கொடுப்பது அல்லது அவசரமாக முதலீடு செய்வது உச்சிதமல்ல. பணம் சிக்கிக்கொள்ள அல்லது தாமதமாக திரும்ப வர வாய்ப்புள்ளது.